அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வெண்பா. நான் ஐந்தாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன். திருக்குறள் அதிகாரம் நூற்றி இருபத்தி ஒன் ஒன்பது புணர்ச்சி விதும்பல். உள்ள களித்தலும் காண மகிழ்தலும் கள்ளுக்கு இல் காமத்திற்கு உண்டு. உள்ள களித்தலும் காண மகிழ் தினைத்துணையும் தினைத்துணையும் ஊடாமை வேண்டும் பனைத்துணையும் காமம் நிறைய வரின் பேணாது பெற்பவை செய்யினும் கொண்கனை காணாது அமையலகன். ஊடற்கண் சென்றேன்மன் தோழி அது மறந்து கூடற்கண் சென்றது என் நெஞ்சு. எழுதுங்கால் கோல் காணாக் கண்ணேபோல் கொண்கன் பழிகாணேன் கண்ட இடத்து. காணுங்கால் காணேன் தவறாய காணாக்கால் காணேன் தவறு அல்லவை. உய்த்தல் அறிந்து புனல்பாய் பவரேபோல் பொய்த்தல் அறிந்து அறிந்து என் புலந்து. இழித்தக்க இன்னார் செயினும் களித்தார்க்குக் கள்ளற்றே கள்வனின் மார்பு. கள்வனின் மார்பு. மலரினும் மெல்லிது காம மலரினும் மெல்லிது காமம் சிலரதன் செவ்வி தலைப்படுவர். க கண்ணில் துணித்தே கலங்கினால் கலங்கினால் புல் புல்லுதல் எண்ணினும் தான்விது விதுப்பு தான்விதுப்புற்று. நன்றி.